Guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன் தரப்போகுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா கடகராசிக்கு பதினோராவது இடத்துல ரிஷபராசிக்கு குரு வராரு. கடகத்துக்கு பதினோராவது இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம் ஒண்ணு. அடுத்தாவது குருவினுடைய பார்வை எந்தெந்த ராசிக்கு வந்து விழுகுது, அது கடகராசிக்கு எத்தனாவது ராசியா வருது அப்படிங்கிறத வச்சு நம்ம இன்னும் வந்து அதுல அதிகப்படியான பலன் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுல கடகராசிக்கு மூன்றாவது இடம், முதல்ல மூன்றாவது இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது கடகராசி என்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய முயற்சி பண்ணலாம், அந்த முயற்சி வந்து சாதகமா அவங்களுக்கு அமையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்ல முடியும். ரெண்டாவது இளைய சகோதர ஸ்தானம், அதாவது ரத்த சொந்தங்களால வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும், உறவு முறைகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். மக்கள் தொடர்பு, ஒரு ஒரு சில நபர்களை வந்து நம்ம சந்திக்கிறது மூலமா நம்ம லைஃப்ல வந்து ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பலன் வந்து நமக்கு வந்து உறுதியா நம்ம சொல்ல முடியும். அடுத்து வந்து தைரியஸ்தானம், மூன்றாவது இடங்கிறது தைரியம் இல்லையா? நம்ம ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம தைரியமா எந்த அளவுக்கு தைரியமா பண்ணணுமோ பண்ணலாம். புதுசா நம்ம வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கும் பொழுது நம்ம எடுக்கிற ரிஸ்க் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சாதகமா அமையும் அப்படிங்கிறது இந்த மூன்றாவது இடத்துக்கு இருக்கக்கூடிய பார்வை. அடுத்து கடகராசிக்கு அஞ்சாவது இடத்துக்கு பார்வை கிடைக்குது. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அதாவது புத்திரஸ்தானம், ஆஹ் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறது அஞ்சாவது இடம். கடகராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த வம்சத்துல வாரிசுன்னு ஆண் குழந்தை இல்லாத நிறைய நபர்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். அது மாதிரி காதல் சம்பந்தப்பட்டு ஒரு நெருடல், காதல் சம்பந்தப்பட்டு திருப்தி இல்லாத இருந்தவங்களுக்கு காதல்ல பாத்தீங்கன்னாக்க ஒரு சுமூகமான ஒரு உறவு முறை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஆஹ் அதே மாதிரி வந்து ஆஹ் குலதெய்வத்தினுடைய அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது நம்ம பண்ண நம்ம பண்ணக்கூடிய சில நல்ல புண்ணிய கர்மாக்களுக்கான பலன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த அஞ்சாவது இடத்துக்கு பார்வை கிடைக்கிறதும் கடகராசிக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்கள் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அப்புறம் கடகராசிக்கு ஏழாவது இடமான மகர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்வை கிடைக்குது. ஆஹ் கடகத்துக்கு ஏழாம் இடம் மகரம் அப்படிங்கிறதுனால இது வந்து கலஸ்திர காரகம். இப்ப திருமணம் ஆகாம இருந்த நிறைய கடகராசிக்கார நண்பர்களுக்கு அவங்க பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துல வந்து நல்ல ஒரு வரன் அமைகிறதுக்கான வருடம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கலஸ்தரம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த தாம்பத்திய உறவுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திருப்தி கொடுக்கக்கூடிய இடம். தற்காலிகமா ஒரு கூட்டு முயற்சி, அதாவது பார்ட்னர் போட்டு வந்து தொழில் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்க அந்த தொழில் மூலமாக ஒரு நல்ல ஒரு வெற்றியும் அதுல ஒரு மனநிறைவும் கிடைக்கும்.
ஒரு தொழில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஏழாவது இடம். இந்த பதினாறாவது இடத்துல வந்து குரு வர்றது தான் வந்து ரொம்ப வந்து யோகம். பதினொன்னு வந்து லாபஸ்தானம். நம்ம ஒரு விஷயம் இழந்த நிறைய விஷயங்கள் வந்து உறவுமுறைகளாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சொத்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இழந்த விஷயத்தை திரும்ப பெறக்கூடிய வருடம் அப்படிங்கிறதுனால நம்ம சில விஷயம் பயப்படாம கையில் எடுத்து அந்த விஷயத்தை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகக்கூடிய வருடம் அப்படிங்கிறது கடகராசிக்கு. கடகராசிக்கு இந்த வருடம் லாபகரமான வருடமாக அமையும். வாழ்க வளமுடன்.